சாப்பிட்ட உடனே மோஷன் போகணுங்கிற ஒரு உணர்வு, அடிக்கடி வந்து டயரியா இருக்கிறது, செரிமான கோளாறுகள், சாப்பிடக்கூடிய உணவு வந்து சரியாக செரிமானம் ஆகாமல் வயிறு எப்பவுமே வந்து உப்புசமாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து வீட்டில் இருந்தபடியே செஞ்சு சாப்பிடலாம். இந்த சுண்டை வற்றல் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு கசப்பு தன்மை உடையது. இதில் இருக்கக்கூடிய டானின் இது எல்லாமே வந்து நமக்கு irritable bowel சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய பிரச்சனையை வந்து சரி செய்யும். அடிக்கடி டயரியா உண்டாகக்கூடிய பிரச்சனையும் வந்து சரி செய்யும். ஸோ இந்த சுண்டை வற்றல் சூர்ணம் செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள்ங்கிறத பார்க்கலாம். சுண்டை வற்றல், இந்த சுண்டை வற்றல் வந்து நம்ம மோர் சேர்த்து இதை பதப்படுத்தி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து நல்லா நம்ம நிழலில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நெல்லி வற்றல், மாதுளையோட தோல் இல்லை மாதுளையோட பிஞ்சு, இது ரெண்டையும் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். வெந்தயம், ஓமம், மாம்பருப்பு பொடி. ஸோ இதில் வந்து இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா நிழலில் காய வச்சு நம்ம வந்து ட்ரை ஆக்கி எடுத்துக்கலாம். வெந்தயத்தை லைட்டாக வறுத்து பொடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து ஓமம், ஸோ இதையும் வந்து லைட்டாக வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மற்ற எல்லா பொருட்களையும் நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து நம்ம ஒரு ஜல்லடை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஆல்ரெடி இந்த சூர்ணத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த சுண்டை வற்றல் சூர்ணம். ஸோ இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு மோரில் கலந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு வயிற்றில் வந்து பூச்சிகள் வந்து இருக்கும், அடிக்கடி வந்து புழுக்கள் வந்து வரக்கூடிய தொந்தரவு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். irritable bowel syndrome இருக்கிறவங்களும் இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை மோர் கலந்து ரெகுலராகவே காலை மாலை இருவேளை உணவுக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். அஜீரண தொந்தரவுகள் இருக்கிறவங்களும் இதை வந்து உணவுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் தாண்டி இந்த சுண்டை வற்றல் சூர்ணம் வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். நிறைய மூலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் வந்து மோஷன் போகிறப்ப வந்து அவங்களுக்கு ரத்தம் வரும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உடலுக்கு நல்ல பலம் கொடுக்கும். ஏன்னா இந்த மாதுளையோட தோல் அப்படிங்கிறது நல்ல ஒரு துவர்ப்பு தன்மையுடையது. இது வந்து ஆண்களுக்கு வந்து ஆண் தன்மையை வந்து அதிகரிக்கக்கூடியது. ஸோ அதற்கு வந்து நம்ம இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கருவேப்பிலையில் வந்து நல்ல நார்ச்சத்து, இரும்புச்சத்து இருக்கிறதுனால இந்த மூலத்தில் உண்டாகக்கூடிய உதிரம் இழப்பு, அதாவது அதிகப்படியாக ப்ளீடிங் போகிறதுனால அவங்களுக்கு அயன் கண்டென்ட் வந்து குறையும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையும் வந்து சரி செய்யலாம். ஸோ அனீமியாவை சரி செய்யக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுண்டை வற்றல். ஸோ நிறைய பேருக்கு வந்து வயிற்றில் வந்து புழுக்கள் இருக்கிறதுனால நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல இருந்து சரியாக வந்து உட்கிரகிக்க முடியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இரத்த சோகையும் கூடவே இருக்கும். ஸோ அதற்கு வந்து நம்ம சுண்டை வற்றலை வந்து நம்ம பயன்படுத்தலாம். மாம்பருப்பு வந்து ஒரு துவர்ப்பு தன்மையுடையதாக இருக்கிறதுனால அடிக்கடி டயரியா உண்டாகக்கூடிய பிரச்சனையும் வந்து சரி செய்யும். ஸோ ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், சரியாக வந்து செரிமானமாகாமல் வந்து வாந்தி வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது, ஒரு ரெண்டு மூணு வாட்டி லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா அந்த மாதிரி சமயங்களை இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை நீங்கள் ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு மோரோட கலந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டயரியாவை வந்து சரி செஞ்சுக்கலாம். செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்லேயே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள்னே சொல்லலாம். ஸோ ஏன்னா அஜி அஜீரணம் சம்மந்தமான பிரச்சனைகள், அடிக்கடி உண்டாகக்கூடிய டயரியா, குழந்தைகளுக்கு வயிற்றில் உண்டாகக்கூடிய பூச்சி புழுக்கள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சரி செய்யுது. உடலுக்கு நல்ல பலமும் கொடுக்குது, உடலுக்கு நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கறதுனால இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை கண்டிப்பாக வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு இதை உபயோகப்படுத்தி என்னெல்லாம் பலன்கள் பெற்றீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.